தம்பி உதயநிதி கேட்கிறாரு, உங்க அப்பா வீட்டு காசானு. இது நான் கேட்கிறேன், உங்க அப்பன் வீட்டு காசா இல்ல உங்க தாத்தா வீட்டு காசா? எதுக்கு உங்க தாத்தா பேரை வைக்கிற? எதுக்கு வைக்கிற? இந்த நாட்டுல கருணாநிதி விட்டா தலைவனே கிடையாதா? தலைவனே கிடையாது எங்களுக்கு, யாருமே கிடையாதா? எழுதுனா அவர் தான் எழுதுனார், அதுக்கு ஒரு பேனா வைக்கணும். சென்னையில தலைநகர்ல பெரு பெரும் மாநகர மாநகர்ல ஒரு பேருந்து இருக்கா? பேருந்து நிலையம் இருக்கா? இருந்தது ஒண்ணு, அதை மூடிட்டீங்கல்ல. சென்னையில பெருநகர் பெருமாநகர்ல இந்த மாநகர்ல ஒரு பேருந்து நிலையம் இருக்கா தம்பி? எங்க தம்பி அது? நூத்தி பத்து கோடி செலவழிச்சு கட்டினீங்கல்ல, இப்ப அதை என்ன பண்ண போறீங்க? வணிக வளாகம் லூலுக்கு தானே, லூலு மகால் கொடுக்கத்தானே நீ இந்த வேலை செய்றீங்க. நான் கேட்டேனா, சென்னையில இருந்து நாற்பது கிலோமீட்டர் அங்க கிளாம்பாக்கம். அப்ப சென்னையில ஒரு பேருந்து நிலையம் இல்லை, அவ்வளவுதானே? ஒத்துக்குறீங்க. சென்னையில பேருந்து நிலையம் இல்லை, நாற்பது கிலோமீட்டர் அங்க இறங்கி அங்கிருந்து இங்க எப்படி வர்றது? எப்படி வர்றது? அந்த பேருந்து நிலையத்தை சுத்தி எத்தனை பள்ளிக்கூடங்கள், எவ்வளவு மாணவ பிள்ளைகள், அவர்கள் சாலையை கடக்க நிறைய வாகனங்கள் வரும்போது எவ்வளவு கஷ்டப்படுவாங்க. இதான் உங்க தொலைநோக்கா? நீங்க கட்டினீங்க, அப்புறம் மதில் சுவரை இடிக்கிறீங்க. யாரு கேட்டது தம்பி பேருந்து? அதுல அதுல எழுபது விழுக்காடு அதிமுக பண்ணி பண்ணிட்டாங்க. நீங்க வந்து கொஞ்சம் பதினெட்டு கோடி இருபது கோடியை போட்டு முடிச்சு விட்டுட்டு அதுல என்ன உதயசூரியன் சின்ன வண்டி கிடக்கு? தம்பி உதயநிதி கேட்கிறாரு, உங்க அப்பா வீட்டு காசானு. இது நான் கேட்கிறேன், உங்க அப்பன் வீட்டு காசா இல்ல உங்க தாத்தா வீட்டு காசா? எதுக்கு உங்க தாத்தா பேரை வைக்கிற? எதுக்கு வைக்கிற? இந்த நாட்டுல கருணாநிதி விட்டா தலைவனே கிடையாதா? தலைவனே கிடையாது எங்களுக்கு, யாருமே கிடையாதா? எழுதுனா அவர் தான் எழுதுனார், அதுக்கு ஒரு பேனா வைக்கணும். மருத்துவமனை ஏன் அந்த முத்துலட்சுமி ரெட்டி பேரை வைக்க முடியாதா? முத முத படிச்சு மருத்துவரான பெண்ணு பேர் வைக்க கூடாதா? நூலகத்துக்கு என் தாத்தா பாண்டித்துரை தேவர் பேர் வைக்க கூடாதா? நாலாம் தமிழ்ச்சங்க அமைச்சு தமிழ் வளர்த்தம் பேர் வைக்க கூடாதா? அங்க ஜல்லிக்கட்டுக்கு ஜல்லிக்கட்டுக்கு நான் கேலரி கட்டினா தம்பி, நாங்க வா ஜல்லிக்கட்டு வரும்போது ஒரு கட்டையை கட்டி ஓட விட்டு கழட்டிட்டு போயிருவோம். அதுக்கு எதுக்கு அவ்வளவு கோடியில செலவு அந்த கட்டணமா? அதுக்கு உங்க அப்பா பேரா? என்ன தம்பி இது? எதுக்கு தமிழ்நாடுன்னு பேரை வச்சு தூக்கிரு கருணாநிதி நாடு? கேட்டேன்னா செருப்பு கழட்டி வச்சுட்டு போ.
இப்ப முன்னூத்தி ஐம்பது கோடி செலவு பண்ணி அமைச்சிட்டாங்க.
நானூறு கோடி அது மதில் சுவர், மதில் சுவர் எதுக்கு அடிக்கிறீங்க? இப்ப நீங்க உதயசூரியன் சின்னதுக்கு அதிமுக முடிச்சிருந்தா இரட்டையில சின்ன வைக்குமா? உங்க காசா? உங்க கட்சி காசா? உங்க காசா? உங்க கட்சி காசா? ஏன் காசு? என் மக்கள் காசு. அதுல நீ உன் கட்சி சின்னத்தை வைக்கிறது
இப்ப தீர்மானம் என்ன பண்றது?
பொங்கல் பொங்கல் திருநாள் வருது ஐயா, லட்சக்கணக்கான மக்கள் வந்து.
மக்கள் பாதி
தீர்வு என்ன தம்பி? நாற்பது கிலோமீட்டருக்கு அங்க போய் எதுக்கு தம்பி பேருந்து நிலையம்? நான் சென்னை சென்னைக்கு வர்றதுக்கு முன்னாடி நாற்பது கிலோமீட்டருக்கு அங்க புறநகர் அங்க நிறுத்திடுற நீ. அப்புறம் இங்க இருந்து நாற்பது கிலோமீட்டர் எப்படி வர்ற தம்பி?
மாநகர பேருந்துகள் அதிகப்படுத்தணும்னு சொல்றாங்க.
இது இதெல்லாம் எதுக்கு தம்பி பேசிட்டு? மாநகர பேருந்து இவ்வளவு தொலைநோக்கு இருக்குவ, நீர் எங்க தேங்கும்? நீர் தேக்கத்தை ஆக்கிரமிக்கலாமா? நீர் தேக்கத்தை குப்பை மேடாக்கலாமான்னு தெரியல. பள்ளிக்கரணை ஏரியில குப்பையை கொட்டின அந்த அதிமேதை யாரு? அந்த அதிமேதை யாரு? இந்த ரெண்டு ஆட்சி இல்லாம எவன் கொட்டினா? கடல் கடல் நீர் மட்டத்துக்கு சரியா இருக்கிற ஒரு இயற்கையின் அருங்கொடை பள்ளிக்கரணை ஏரி. அதுல குப்பை மேடாக்குற அறிவு உனக்கு யாரு உனக்கு கொடுத்தது? இதெல்லாம் தொலைநோக்கா? ஐயாயிரம் ஏக்கர்ல ஏர்போர்ட், அது எதிர்காலத்துக்கு. அவ்வளவு எதிர்காலத்தை சிந்திக்கிறவங்களா நீங்க?